WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ அந்த காலத்துல திருவள்ளூர் பஸ் தெரியுமா உங்களுக்கு? நினைவு இருக்கா? திருவள்ளூர் பஸ்ல பாத்தீங்கன்னா மூணு சீட்டு ஒரு பக்கம் இருக்கும், டபுள் சீட்டு ஒரு பக்கம் இருக்கும். நல்லா ஞாபகம் இருக்கா? நான் நிறைய அப்பெல்லாம் அந்த ஆரம்ப கால, இப்ப காலையில ஒரு கடவுள் கொடுத்தான். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தா டபுள் சீட்ல தான் வந்து உட்காருவோம். அதே ஒரு கை பை இருக்கும் ஒண்ணு நமக்கு ரெடிமேடா, பக்கத்து சீட்ல வச்சிருவோம். நான் அப்படிதான் வைப்பேன். ஏன் தெரியுமா? மெல்லிசா ஒரு ஆள் யாராவது வரானாமா, சின்ன பையனா வந்தா அதை உட்கார வச்சுட்டா மெட்ராஸுக்கு ரெண்டரை மணி மூணு மணி நேரம் நிம்மதியா போகலாம். அப்படிதான் விழுப்புரத்துல ஏறி உட்கார பைய வச்சுட்டேன். வச்சுட்டா ரெண்டு சீட்டு, யாருமே வரல சார். விக்கிரவாண்டியும் வரல, அது வரைக்கும் வரல. அப்பெல்லாம் டோல் கிடையாது. நல்ல வேலை யாருமே வரல, ஃப்ரீயா போகலான்டான்னு சத்து அகலமா உட்காந்து கரெக்டா விக்கிரவாண்டி தாண்டன உடனே திண்டிவனத்துக்கு முன்னாடி ஒருத்தன் கை காட்டினான் சார். காட்டினா பாருங்க, காட்டின உடனே பஸ் ரெண்டு ஏறலாம் சார். ஏறி அப்படியே உட்காந்துட்டான். சார் எனக்குன்னு சீட்டு வச்சுக்கிறாருன்னா அவன் பேசும்போதே எனக்கு மயக்கம் வந்துடும் போல. அவன் சிங்கிளாதான் வரல, டபுளா தான் வந்துக்கிறான். என்னடா நம்ம நினைச்சது தப்பா நடக்குதுன்னு உட்கார்ந்தான் சார். உட்கார்ந்துட்டு கேட்டான் பாருங்க ஒரு கேள்வி, இந்த பஸ் எங்க போகுதுன்னு கேட்டான் சார். நான் எங்க போகுதுன்னு தெரியாமலே கேட்டுட்டானே, நம்ம இறங்குற வரைக்கும் நம்மள என்ன படுத்துவானோன்னு நினைச்சுன்னு இருந்தேன் சார். அப்ப சொன்ன நானு சென்னைக்கு போகுது. அப்புறம் வந்தாரு டிக்கெட் கண்டக்டர், டிக்கெட் கொடுத்துட்டு போயிட்டாரு. லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. லைட் ஆஃப் ஆகி போச்சா பஸ் போகுது. இது எந்த ரூட்ல போகுதுன்னா திண்டிவனம். திண்டிவனம் தாண்டனதும் மேல்மருவு, அச்சரப்பாக்கம், மேல்மருவத்தூர், அப்படியே செங்கல்பட்டு நிறுத்து நிறுத்துன்னா செங்கல்பட்டுக்கு முன்னாடி லெப்ட்ல ஒரு ரோடு போகும் தெரியுமா? ஆமா, படாளம் ரோடு இருக்குது. அப்படி போனோம்னா மே உத்தரமேரூர் போய் போலாம்ல, உத்தரமேரூர் போய் அப்படி ஜாயின் பண்ணலாங்க மறுபடியும் அந்த ஊர் மக்களையும் ஏற்றின்னு போலாம்ல. கலெக்டர் கிட்ட ஒரு மனு கொடுப்போம், அந்த ரூட்டையும் வாங்கிடுவாங்க. மூணாவது ரோல ஒரு ஆள் சொல்றான், ரெண்டு குடிகார பசங்க முன்னாடி உட்காந்துன்னு லூட்டி அடிக்கிறானுங்க, அதுல ஒயிட் அண்ட் ஒயிட் சட்டை போட்டுக்கிறான், அந்த ஆள் ஓவர் போல இருக்குது, அவன் சொல்றதுக்கெல்லாம் செய்யலாம் செய்யலாம்ன்றான் அந்த ஆளு. உலகம் என்னையா தப்பு கணக்கு போடுதியா நம்மள. நான் அதையும் காதால கேட்டேன்னு இன்னைக்கு நமக்கு இந்த ராசி பலன் சரியில்லை போல இருக்குது, நான் மனசில் நினைச்சுக்கிறேன். எதையுமே நாம வந்து இகழ்வாக பார்க்காமல் மகிழ்வாக பார்க்க பழகினால் வாழ்க்கையில மகிழ்ச்சி தானா ஒரு மகிழ்ச்சி வெளியில கிடையாது சார். இப்ப நான் இங்க உட்காந்துக்கிறேங்கய்யா, உட்காந்துக்கிறேன், ஐயா இருக்காரு, புலவர் நல்ல மனுஷனா இருக்காருன்னு சொல்லி ஒரு பத்து கிலோ சர்க்கரை மூட்டை ஒரு மூட்டையை கையில கொடுத்து இத பஸ் ஸ்டாண்டு வரைக்கும் தூக்கின்னு வாங்கன்றார். நமக்கு ஏன் அந்த தண்டனை கொடுக்குறான்னு எனக்கு மனசு பாரமா இருக்கும். அதே பத்து கிலோ வெயிட் இருக்கிற ஒரு அழகான குழந்தையை கொடுக்குறாருன்னு வச்சுங்க. பஸ் ஸ்டாண்ட் என்ன, பதினூர்பேட்டையை தாண்டி எல்லை வரைக்கும் நான் கொடுக்குறேன் சார்னு நான் அந்த அழகிய குழந்தைய கொஞ்சிக்கின்னு வருவேன். பத்து கிலோ வெயிட் இருக்குதான் குழந்தையும், பத்து கிலோ தான் சர்க்கரை மூட்டையும். ஒண்ணு சுகமா தெரியுது, ஒண்ணு சுமையா தெரியுது. சுகமோ சுமையோ சுமக்கிற பொருளில் இல்லை, சுமக்கிற மனிதனுடைய மனதில் தான் இருக்கிறது என்றார். வாழ்க்கையே சுகமானது, அதை சுமையா பார்க்காதீங்க. வாழ்க்கை பல பேருக்கு போற என்ன வாழ்க்கையா இது, என்ன வாழ்க்கை, வாழ்ந்து பார்ப்பதற்கு தான் கடவுள் நம்மளை வச்சிருக்கிறோம். சவாலை எதிர்த்து சரித்திரமாக்குவோம். ஒரு செய்தியோடு நான் நிறைவு செய்கிறேன். தென்னாப்பிரிக்காவில மேரிஸ்பர்க் என்ற ரயில்வே ஸ்டேஷன், மேரிஸ்பர்க் என்ற ரயில்வே ஸ்டேஷன்ல தான் மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவில, அப்பெல்லாம் விடுதலை தலைவர்லாம் கிடையாது. அவரு ட்ரெயின்ல ஃபர்ஸ்ட் ஏசில போறாரு, டிக்கெட் வாங்கின்னு. அந்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நிக்குது. ஒரு வெள்ளைக்காரன் ஏறான். ஏற்கனவே அது ரெண்டே சீட்டு தான் அங்க ஃபர்ஸ்ட் ஏசில. ஏற்கனவே உட்காந்துக்கிற வெள்ளைக்காரன் என்ன பண்ணான், அந்த வெள்ளைக்காரன் வர்றதுனால இவரை பெட்டி படி கூட கீழே இறக்கிட்டான். மேரிஸ்பர்க் என்ற ரயில்வே ஸ்டேஷன்ல நான் டிக்கெட் வச்சிருக்கேன், ஏன் என்னை இறக்குறேன்னு. இது வெள்ளைக்காரங்க மட்டும், பிரிட்டிஷ்காரன் மட்டும் தான் உட்காரணும், கருப்பர்லாம் உட்காரக்கூடாது, இறங்குன்ட்டான். இறங்கி இறக்கிவிடப்பட்டதை அவமானமாக நினைத்துக் கொண்டிருந்தால், திரும்பி இருந்தால் இந்தியா விடுதலை பெற்றிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த அவமானத்தை வெகுமானமாக எடுத்துக்கொண்டு பொறுமை, நிதானம், சத்தியம், தர்மம், சகிப்புத்தன்மையை உள்வாங்கிக் கொண்டு மறுநாள் தென்னாப்பிரிக்காவில் நடந்த நிறவெறி போராட்டத்துக்கு தலைமையேற்றார். ரெண்டு நாள் பொறுத்து அவர் ஃப்ரெண்டோட ரோட்ல நடக்கிறார். சில வெள்ளையர்கள் இவர் கருப்பர் இனத்துக்காக நமக்கு என்னம்மா எதிர்த்தார், என்னை கல் எடுத்து அடிக்கிறான். மண்டையில கல்லு பட்டு ரத்தம் வழியுது. அப்போ ரிக்ஷாக்காரன், அப்பெல்லாம் கை ரிக்ஷா, அந்த கை ரிக்ஷாக்காரன் ஓடி வந்து, பாபுஜி ரிக்ஷால உட்காருங்க, நீங்க எங்களுக்காக போராடுங்க, ரிக்ஷால உட்காருங்க, நாங்க வேகமா ஓடி போயிருந்தோம். அப்ப சொன்னார், என் உயிரே போனாலும் கை ரிக்ஷாவை ஒழிக்க வேண்டும் என்பதில் நான் விரதம் இருக்கிறேன். அந்த ரிக்ஷாலே நான் ஏறி என்னை காப்பாற்றிக் கொள்ள நான் விரும்பவில்லை, என் கொள்கைதான் எனக்கு முக்கியம்னு மறுத்துட்டார் சார். அந்த மறுத்த அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைதான் சார் இந்த நாட்டுக்கு மீண்டும் தேவை. ஏன் இதை சொல்ற தெரியுமா? வகுப்புல ஆசிரியர் ஒரு பையனை கேட்டார், ஆறாம் வகுப்பு வரை, ஒரு அ- அடர்ந்த காடு, நீ அம்மாவை அப்பாவை சேர்த்து அழைச்சிக்கிட்டு போற, எதிரில் ஒரு கடுமையான சிங்கம் வருது, நீ அம்மாவை காப்பாத்திவ அப்பாவை காப்பாத்திவ. அந்த பையன் சொன்னான், ஒரே நேரத்தில் என் அம்மாவையும் அப்பாவையும் காப்பாற்றுவேன், சிங்கம் என்னை பார்க்குமாறு தனியாக அழைத்து கொண்டு போய் விடுவேன். சபாஷ், நீதான் எதிர்காலத்தில் இந்தியாவை காப்பாற்றுவாயின்னு வாத்தியார் வாழ்த்தினார். அந்த பிள்ளைதான் சார் அண்ணல் காந்தியடிகளாக வந்தவர். இன்னைக்கு நான் அதே கிளாஸ்ல போய் ஒரு சமயம் நான் கேட்டேன், இதே மாதிரி அம்மா அப்பாவோட நீ காட்டுக்குள்ள போற, எதிரில சிங்கம் வந்தா நீ எப்படிறான்னு. மூ நாங்க மூணு பேரும் சேஃப்டி ஆயிடுவோம் சார். ஒரு சின்ன மேட்டர், சிங்கத்துக்கிட்ட போய் நான் லயன்ஸ் கிளப் மெம்பர்னு சொல்லுவேன் அப்படின்னு. எனக்கு ஒரு சந்தோஷம், லயன்ஸ் கிளப் பத்தியா தெரிஞ்சு வச்சுக்கிறான் என்று. அதனால பிள்ளைகளை கொண்டாடுங்கள். அதுல பெற்றோர்களுக்கும் பங்கு இருக்கிறது, ஆசிரியர் பெருமக்களுக்கும் பங்கு இருக்கிறது. தமிழ்நாட்டிலேயே ஒரு எழுபத்தைந்து பவள விழாவை கொண்டாடுகிற ஒரு வரலாற்றை பெற்றிருக்கிற பொதட்டூர் பேட்டை இன்றைக்கு புதுமை பேட்டையாக மாறி இருக்கிறது. ஒரு வரலாறு படைத்திருக்கிறது என்றால் அந்த வரலாற்றுக்கு காரணமாக இருந்த, அஸ்திவாரங்களாக இருந்த, தொடக்க காலத்திலிருந்து இன்று வரைக்கும் இருக்கிற அத்தனை ஆசிரியர் பெருமக்களுடைய திருவடிகளை தொட்டு வணங்கி அவர்கள்தான் இதற்கு ஆதாரம் என்று சொல்லி, அது அந்த அஸ்திவாரத்தின் மேல் கட்டப்பட்ட மாளிகைகள் தான் இங்கிருந்து படித்து வெளியே சென்று பிரகாசிக்கக்கூடிய அத்தனை பெருமக்களும் என்று சொல்லி என்னை அன்போடு அழைத்த அருமை தம்பி விழாக்குழுவை சார்ந்த ரவிக்குமார் அவர்களுக்கும் விழாக்குழுவை சார்ந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, செவி கொடுத்து கேட்ட சிகரங்களாகிய உங்கள் அனைவரையும் நாங்கள் வணங்கி மகிழ்ந்து.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.